தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அறிதல் குரல் எண் நாநூற்றி எண்பத்தி நான்கு ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் செய்ய வேண்டிய காலமும் முறையும் அறிந்து காரியத்தை செய்ய முற்பட்டால் அது உலகையே அடைய விரும்புகிற காரியமானாலும் கைகூடும் காரியத்தின் மிகுந்த அளவை குறிக்கவே உலகை விரும்பினால் கூட எதுவும் குறிப்பாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நாம் ஒரு காரியத்தை செய்ய சிறந்த முறையையும் உகந்த காலத்தையும் நன்கு ஆராய்ந்து செய்தால் நாம் இந்த உலகில் எதை வேண்டுமானாலும் விரும்பி அடையலாம் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்